இந்திய அரசை நோக்கி கேள்வி கேட்காதவன், இந்திய ஆதிக்கத்தை கேள்வி கேட்காதவன், மார்வாடிகளினுடைய கொள்ளையை கேள்வி கேட்காதவன், இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை, பாதுகாப்பு கொள்கையை கேள்வி கேட்காதவன், இந்தியாவினுடைய இந்த முதலாளித்துவ சிந்தனைகளை கேள்வி கேட்காதவன் ஒரு காலத்திலும் தமிழ் தேசியனாக இருக்க முடியாது. தமிழ்நாட்டு முதலாளிகளுக்கு திமுக பிரதிநிதியாக இருப்பதா அல்லது நாம் தமிழர் பிரதிநிதியாக இருப்பதான் சண்டை, வேற ஒரு சண்டையும் கிடையாது. இதுல இங்க தமிழ் தேசியம், அவங்க திராவிடம் ரெண்டும் கிடையாது. இது திராவிடமும் கிடையாது, தமிழ் தேசியமும் கிடையாது. விமர்சனம் வைத்தால் விமர்சனம் பதில் சொல்ல தயாரா இருக்கிறோம். ஆனால் நீ என்ன பண்ணுவ? இவர் தெலுங்குரு, அவர் கன்னடன்னு ஒரு கதை கட்டுவ. தமிழ் தேசியம் என்பது இந்தியாவினுடைய இந்த அதிகாரத்தை கேள்வி கேட்பதுதான் தமிழ் தேசியமே ஒழிய இங்க இருக்கிற மாநில சட்டசபையோடு மோதி கொண்டிருப்பது தமிழ் தேசியம் அல்ல. அது தமிழ் தேசியம் அல்ல, அது முதலமைச்சர் பதவிக்கான போட்டி மட்டும்தான், முதலமைச்சருக்கான போட்டி மட்டும்தான். அப்ப இந்த அடிப்படை பிரச்சனையை பற்றி பேசாமல், அடிப்படை பிரச்சனைக்கு தீர்வு காணாமல், அடிப்படை பிரச்சனையை பற்றி இளைஞரிடத்துல சொன்னா என்னவாகும்? சீமானுடைய கட்சி நடத்த முடியாது, வேற ஒன்றுமே கிடையாது. டெல்லி அரசை நோக்கி கேள்வி எழுப்ப ஆரம்பித்தால் அவர் கட்சி நடத்த முடியாது இந்தியாவிற்குள்ளாக. அதுதான் நீங்க சட்டம். இந்தியாவுக்குள்ளாக நீங்கள் இந்திய அரசினுடைய கொள்கை திட்டங்களை கேள்வி எழுப்பினால் ஒடுக்கப்படுவீர்கள். அந்த ஒடுக்குமுறைக்கு தயாரா என்று அன்றைக்கு தந்தை பெரியார் கேட்டார். 55ல அவர் கேட்கிறார், மாநில அரசு எல்லாம் கேட்கிறியே, ஒன்றிய அரசு தான் அந்த கொள்கை திட்டத்தை வச்சிருக்குது, அந்த ஒன்றிய அரசை கேள்வி கேட்பதற்கு தயாரா என்று தந்தை பெரியார் அன்றைக்கு கேட்கிறார். ஆனால் அதை பற்றி எல்லாம் பேசாமல் இங்கே இருக்கக்கூடிய அவர்களும் ஏவலாளர்களாக இருக்கக்கூடியவர்களிடத்திலே கேள்வி கேட்பதுதான் இங்கே அரசியலாக தமிழ் தேசியமாக முன்வைக்கப்படுகிறது. அதனால தான் நீங்க சீமான் அவர்களுடைய கட்சி கூட்டங்களில் பார்த்தால் ஒன்றிய அரசை பற்றி எந்த பிரச்சனையும் இருக்காது. எதை பத்தி எதுவுமே பேச மாட்டாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க. யாரு கொள்கை வகுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழ் தம்பிகள் இடத்துல போய் கேட்டீங்கன்னா, ஈழப்படுகொலை செய்வதற்கும் இராணுவத்தை அனுப்புவதற்கும் உளவு பார்த்து சொல்வதற்கும் புலிகளை தடை செய்வதற்கும் புலிகள் மீதான ஒடுக்குமுறை கொண்டு வருவதற்கும் புலிகளினுடைய கப்பலை எல்லாம் கண்டறிந்து அந்த கப்பலை எல்லாம் அழித்தொழிப்பதற்குமான வேலையை யார் செய்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா தெலுங்கர்கள் செய்தார்கள், திராவிடம் செய்தது அப்படின்னா. திராவிடம் அதுவா வந்து இராணுவத்தை கட்டுப்படுத்தி இருக்கிறது? தெலுங்கர்களா இராணுவத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? அல்லது தெலுங்கர்களா இங்கே கப்பல் படைக்கு தளபதிகளாக இருக்கிறார்கள்? அப்ப இந்த பிரச்சனையை இதோடு முடித்து விடுவதனால இந்த 15 ஆண்டுகளாக ஈழ பிரச்சனைக்காக எந்த போராட்டத்தையும் அவர் நடத்தியது இல்லை. ஏன்னா அவர் நல்லா தெரியும், ஈழத்திற்கான போராட்டத்தை நடத்த ஆரம்பித்தால் இந்த கேள்வி தானாக மேலே வரும். இந்த கேள்வி தானாக மேலே வந்தால் இந்திய அரசை எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் அவருக்கு கிடையாது, அவருக்கு கிடையாது.
வைகோ அவர்கள் ஒரு புத்தகம் எழுதுறார். நான் இந்திய அரசை குற்றம் சாட்டுகிறேன், சிங்கள அரசிற்கு இத்தனை ஆயுதங்கள் கொடுத்தீர்கள் என்று அரசு ஆவணங்களை எடுத்து ஒரு புத்தகம் வெளியிடுகிறார் 2008. அவர் மீது தேச துரோக வழக்கு போட்டு அதற்காக ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பு வந்தது. ஒரு புத்தகம் எழுதியதற்காக. இதுதான் காரணம், ஒரு புத்தகம் எழுதியதற்காக. அப்ப இந்த இடத்துல அவர் எப்படி இந்திய அரசை எதிர்த்து பேசுவார்? தமிழ் தேசியம் என்பது இந்தியா எல்லா அதிகாரத்தையும் தமிழ்நாட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு விட்டது, அந்த அதிகாரத்தை போராடி பெற வேண்டும் என்று சொல்லுவது தமிழ் தேசியம். ஆனால் இந்தியாவிடம் போராடி இந்த உரிமைகளை பெற்றுக்கொள்வது என்பது சிரமமான காரியம் என்கின்ற காரணத்தினால் திமுகவிடம் போராடி முதலமைச்சர் பதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தமிழ் தேசியமாக சீமான் முன்னிறுத்துகிறார். வேற ஒன்றும் கிடையாது. அதை விட ரொம்ப ஈஸி. ஏன்னால் இந்திய அரசை நீங்க திட்டினீங்கன்னா உங்களுக்கு வழக்கு வரும், சிறை தண்டனை வரும். நீங்கள் திமுக திட்டினா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பிஜேபியோட ஆதரவு கிடைக்கும். இவ்வளவுதான் அதோட விஷயம். ஆனால் நாம் திமுகவின் மீதான விமர்சனத்தை என்ன வைக்கிறோம்? நாம் இவரை போல செருப்பு தூக்கி காட்டுறதோ அல்லது கலைஞரை இழிவுபடுத்துவதோ திமுகவை இழிவுபடுத்துவதோ திருட்டு தவறு அதெல்லாம் நம்ம பேசல. நாங்கள் தெளிவாக ஒன்று சொல்லுகிறோம் என்றால், திமுக என்பது மாநில உரிமை என்கின்ற இடத்திலிருந்து நழுவி இந்திய ஒன்றிய அரசியலுக்குள் அமைச்சரவைக்குள் அவர்கள் அதிகாரத்தில் பங்கெடுத்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 1999 காலகட்டத்திலிருந்து 2014 காலகட்டம் வரை 14 ஆண்டுகள் அவர்கள் டெல்லி அரசாங்கத்தில் கூட்டணி ஆட்சியிலே பங்கு பெற்று ஒரு இந்திய தேசிய கட்சியை போலவே சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்திய தேசிய அரசாங்கத்திற்குள் பங்கு பெற்று விட்டார்கள். இந்திய தேசிய அரசியலில் அமைச்சர்களாக மாறிவிட்டார்கள். அவர்களால் அவர்கள் குடும்பத்திற்கும் கட்சிக்கும் வேண்டும் நலன் ஏற்பட்டதே ஒழிய தமிழினத்திற்கு நலன் ஏற்படாது. அப்படி தமிழினத்திற்கு மட்டுமே நலன் ஏற்படக்கூடிய எந்த கட்சியும் கூட்டணி கட்சியில வைத்துக் கொள்ள மாட்டார். அதனால் ஒரு இந்திய கட்சியை போல திமுக சிந்திக்க ஆரம்பித்து விட்டது. இந்திய தேசியத்தை போல சிந்திக்க ஆரம்பித்து விட்டது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி எப்படி அண்ணாவினோட கட்சியாக இருக்க முடியும்? அது எப்படி தந்தை பெரியாரின் கட்சியாக இருக்க முடியும்? அது எப்படி தமிழர் நலன்களை முன்னெடுக்கக்கூடிய கட்சியாக இருக்க முடியும்? அது தமிழ்நாட்டினுடைய முதலாளிகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சி. தமிழ்நாட்டு முதலாளிகளாக யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டிலே தொழில் செய்வோர் மட்டுமல்ல, திமுகவினுடைய மாநில செயலாளர்கள் அமைச்சர்கள் பல பேருமே முதலாளிகளாக தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள். இந்த முதலாளிகளுக்கும் தொழிலதிபர்களுக்கும் எந்த பங்கும் வைக்க வரக்கூடாத வகையில் தான் திமுக கொள்கை முடிவெடுக்கும். அப்ப தமிழ்நாட்டு முதலாளிகளுக்காக பேரம் பேசுவதற்கு திமுக இருக்கிறது.
இது இந்திய அளவில் இருக்கக்கூடிய முதலாளிகளுக்காக பேரம் பேசுகிற காங்கிரஸோடும் பாஜகவோடும் கைகோர்ப்பது அவங்க எந்த பிரச்சனையும் இல்லை. இதுல கொள்கையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஒரு கத்திரிக்கையும் கிடையாது. இதுல திராவிட கொள்கை நாங்கள் பேசுகிறோம், அவர்கள் இந்திய கொள்கையை பேசுகிறார்கள் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அவர்களுக்கு இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்க தமிழ்நாட்டு முதலாளிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு சிப்காட் வேணுமா நாங்க எடுத்து தர்றோம், உங்களுக்கு நிலம் வேணுமா அதுக்கு சட்டம் கொண்டு வர்றோம், அந்த நிலத்தை எடுப்பதற்கு உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ நாங்க பண்ணி தர்றோம், உங்க கம்பெனியில் தொழிலாளர்களுக்கு ஏதாவது சிக்கல் வருதா தொழிலாளிகள் போராட்டங்களை கலைத்து விடுகின்றோம், தொழிலாளர் தலைவர்களை சிறைப்படுத்தி விடுகிறோம். எல்லாம் தமிழ்நாட்டில் வந்தால் எந்த முதலாளிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம பார்க்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலாளிகளுடைய பிரதிநிதிகளாகத்தான் திமுக இருக்கிறது, அதிமுக இருக்கிறது. அதிமுக இதே தான். அப்ப இந்த இரண்டு கட்சிகளும் இந்த முதலாளிகளுடைய பிரதிநிதிகளாக இருக்கு. இது எப்படி சாமானிய பாட்டாளிகளினுடைய தமிழ்நாட்டினுடைய ஏழை எளிய மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்க முடியும்? அந்த அடிப்படையில் நாங்கள் திமுகவிலிருந்து அதிமுக வேறுபட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் வேறுபட்டு இருக்கிறோம். இதுதான் நாங்கள் திமுக மீது வைக்கக்கூடிய விமர்சனம். இது விமர்சனமா? செருப்பு தூக்கி காமிக்கிறது விமர்சனமா? எது விமர்சனம்? ஒரு கொள்கை ரீதியாக விமர்சனங்களை பேச தெரியாத கட்சி நாம் தமிழர் கட்சி. அது தனி மனித தாக்குதல் மட்டும்தான் ஈடுபடுவார்கள். நீங்கள் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் என்று உங்களை விமர்சிக்கக்கூடிய திருமுருகனை நோக்கியோ அல்லது குடதை அரசியல் நோக்கியோ அல்லது தோழர் கே எம் ஷெரீஃபை நோக்கி நீங்க விமர்சனம் வைத்தால் விமர்சனம் பதில் சொல்ல தயாரா இருக்கிறோம். ஆனால் நீ என்ன பண்ணுவ? இவர் தெலுங்குரு, அவர் கன்னடம், ஒரு கதை கட்டுவ. அதை தவிர உங்களுக்கு எந்த பதிலுமே இருக்காது, எந்த பதிலுமே இருக்காது. அப்ப இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இப்ப தமிழ்நாட்டு முதலாளிகளுக்கு திமுக பிரதிநிதியாக இருப்பதா அல்லது நாம் தமிழர் பிரதிநிதியாக இருப்பதான் சண்டை, வேற ஒரு சண்டையும் கிடையாது. இதுல இங்க தமிழ் தேசியம் அவங்க திராவிடம் ரெண்டும் கிடையாது. இது திராவிடமும் கிடையாது, தமிழ் தேசியமும் கிடையாது, ரெண்டுமே கிடையாது. இவங்க இவங்களோட முதலாளிகளுக்கு முன்னிறுத்தக்கூடிய, அவர் நலன்களை முன்னிறுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்து கொள்ளக்கூடிய கட்சியாக மாறி போய்விட்டது. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிடம் தமிழ் தேசியமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் வரக்கூடிய கட்சிகள் எல்லாம் இந்த இடத்தை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் தேசியம் என்பது தமிழர்களுக்கும் இந்திய அரசுக்குமான முதன்மை முரண்பாடுகளான இந்த இந்தியம் என்பதை நோக்கியான கேள்வியும், இந்து மதம் என்கின்ற அந்த கட்டமைப்பை நோக்கிய கேள்வியும், சாதி என்கின்ற கட்டமைப்பை நோக்கிய கேள்வியும், இந்தியாவினுடைய முதலாளிகளாக இருக்கக்கூடிய பணியாக்கள் என்ற மார்வாடிகளை நோக்கிய கேள்வியும் தான் தமிழ் தேசியமாக இருக்க முடியுமே தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது. அப்ப இந்திய அரசை நோக்கி கேள்வி கேட்காதவன், இந்திய ஆதிக்கத்தை கேள்வி கேட்காதவன், மார்வாடிகளினுடைய கொள்ளையை கேள்வி கேட்காதவன், இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை பாதுகாப்பு கொள்கையை கேள்வி கேட்காதவன், இந்தியாவினுடைய இந்த முதலாளித்துவ சிந்தனைகளை கேள்வி கேட்காதவன் ஒரு காலத்திலும் தமிழ் தேசியனாக இருக்க முடியாது. ஒரு காலத்திலும் இருக்க முடியாது.
இதே போலத்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன ஆதிக்கத்தையும் இந்துத்துவ ஆதிக்கத்தையும் இந்த ஆதிக்கங்களை எல்லாம் தூக்கி சுமக்கக்கூடிய இந்திய அரசையும் கேள்வி கேட்காத கட்சி திராவிட கட்சியாக இருக்க முடியாது. ரெண்டும் அதுதான். அப்ப திராவிடமும் தமிழ் தேசியமும் என்று பேசக்கூடிய தலைப்பு மிகப்பெரிய தலைப்பு. நிறைய பேசணும் என்கின்ற குறிப்புகளோடு தான் வந்தோம். ஆனால் இங்கே பேசக்கூடிய தலைப்பு வந்து இப்ப திராவிடம் என்கின்ற வார்த்தை எடுத்துக்கொண்டால் ஐயா மணியரசன் என்ன பேசுவார் என்றால் அது மேலோட்டமா பேசக்கூடிய திராவிடம்ன்ற வார்த்தை தமிழ் வார்த்தை கிடையாது. அதை எப்படி வச்சுக்குவேன்? ரொம்ப எளிமையா கேட்கறவங்க ரொம்ப ஆமா இல்ல, திராவிடன்ற வார்த்தை தமிழ் வார்த்தை கிடையாது, அதை எப்படி வச்சுக்கிறது, நம்ம தமிழர்கள் ஆச்சு அப்படின்னு வரும். கம்யூனிஸ்ட்ன்ற வார்த்தை கூட தான் தமிழ் வார்த்தை கிடையாது, வச்சுக்கிறது இல்லையா நீ? சோசியலிஸ்ட் கூட தான் தமிழ் வார்த்தை கிடையாது, வச்சுக்கிறது இல்லையா நீ? வார்த்தை என்ன பேருங்கிறதா முக்கியம். வார்த்தை என்ன பேரு, அது என்ன மொழி என்பதா முக்கியம். அது என்ன அர்த்தத்தை சொல்லுகிறது, எந்த கொள்கைக்காக நிற்கிறதுங்கிறதானே பார்ப்பீங்க. அதானே பார்ப்போம். வார்த்தையினுடைய வேர்ச்சொல் ஆராய்ச்சிக்காக போய் கொண்டிருக்கிறது என் வேலை இல்லை. அது சமஸ்கிருதமா அல்லது பாலி மொழியா அல்லது மங்கோலிய மொழியா என்பது பார்ப்பதல்ல என் வேலை. மொழி தூய்மையை மட்டுமே பார்த்து நல்ல சுத்த தமிழ் வார்த்தையாக இருக்கின்ற காரணத்தால் நான் பார்ப்பனம் அல்லது பிராமின் என்ற வார்த்தை சமஸ்கிருத வார்த்தையாக இருக்கிறது, அந்த பிராமின் என்ற வார்த்தையை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லிவிட்டேன். அதற்கு பதிலாக அந்தணர் என்று வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்றால் ஏற்றுக்கொள்கிறீர்களா? பிராமின்ற வார்த்தை சான்ஸ்கிரிட்டா இருக்குது, அதனால நாங்க மறுக்கிறோம், நாங்க வேணா தமிழ் படுத்தி டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துறோம் சார், அந்த நேரம்னா நீங்க ஏத்துக்குவீங்களா ஆதிக்கத்தை? எது பிரச்சனை? திராவிடன்ற வார்த்தை பல அர்த்தங்களை சொல்லுது, பல அர்த்தங்களை சொல்லுது. முதல் முதல்ல எல்லிஸ் அந்த வார்த்தையை பேசுகின்ற அர்த்தம் வேற, அதற்கு பின்னாடி கால்டுவெல் பேசும் பொழுது அதோட அர்த்தம் வேற. எல்லிஸ் பேசும் பொழுது காலத்துல என்ன நடக்குது என்றால், அது 1800 ஆரம்ப கட்டத்துல என்ன நடக்குதுன்னா, இந்தியாவில வெள்ளைக்காரன் வந்த உடனே இங்க என்னப்பா சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குதுன்னு பாக்குறாங்க. இந்த சட்டத்திட்டங்களுக்கான நூல்லாம் என்ன இருக்குது, அதையெல்லாம் எடுத்து வச்சு இந்த மக்களை ஆட்சி செஞ்சாதான் நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டோம்னு எடுக்கிறான். அது வரக்கூடிய சட்டத்திட்டங்கள் எல்லாம் வடநாட்டிலே சமஸ்கிருதம் அடிப்படையிலாக பிராமணர்கள் அல்லது பார்ப்பன அடிப்படையிலான கொள்கை கோட்பாடாக கிடைக்குது. அதையெல்லாம் எடுக்கிறாங்க. அந்த சமயத்துல எல்லிஸ் வேறொன்றை கொண்டு வருகிறார். அது தென்புலத்தில் இருக்கக்கூடிய இந்த கோட்பாடுகள் என்று தனியாக இருக்கிறது, அது வட இந்திய கோட்பாடுகளைப் போல சமஸ்கிருத கோட்பாடுகளைப் போல இல்லை, இந்த இடத்திலிருந்து வேறொன்று வருகிறது, இங்கே இருக்கக்கூடிய சட்ட நூல்கள் வேறாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதற்கு அவர் திராவிட என்கின்ற வார்த்தையை, திராவிடம் என்கின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அந்த இடத்துல அந்த திராவிடம் என்கின்ற வார்த்தை சட்டத்தின் எல்லையை சொல்லுகிறது.
ஒரு சட்டம் எவ்வளவு தூரம் செல்லுபடியாகுது அப்படிங்கிற இடத்தை சொல்லுவதற்கு, நிலப்பரப்பை சொல்லுவதற்கு திராவிடம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இன்னைக்கு இந்தியம் எடுத்துட்டோம்னா, இந்தியான்னு எடுத்துட்டா இந்தியா என்பது ஒரு சட்ட சொல். இந்தியாவுக்கு ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டம் எது வரைக்கும் செல்லுபடியாகும்? இந்தியாவுக்கு எல்லை எவ்வளவு தூரம் இருக்கோ அவ்வளவு வரைக்கும் செல்லுபடியாகும். இன்னைக்கு நாடு தேசம் என்பதை சட்டத்தினுடைய எல்லையாகவும் பார்க்க முடியும். எவ்வளவு எல்லை தூரம் எனது சட்டம் செல்லுபடியாகுமோ அது எனது தேசம், எனது நாடு. அந்த அடிப்படையில் அன்றைக்கு திராவிடம் என்கின்ற வார்த்தையை அதிலிருந்து பயன்படுத்துகிறார். அதிலிருந்து மாற்றாக மொழி கூட்டத்திற்காக நான் பயன்படுத்துகின்ற கால்டுவெல் இந்த வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது வடமொழியிலே இந்த திராவிடம் என்பதை இங்கே தென்னிந்தியத்திலே இருக்கக்கூடிய மொழி கூட்டத்தை குறிப்பதற்காக சொல்கிறார் என்று கால்டுவெல் சொல்கிறார். ஆனால் அதை பர்னல் எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கின்றார். அந்த வெள்ளை அதிகாரி என்ன கேட்கிறார் என்றால், அவர் சமஸ்கிருதத்தில் தேர்ந்தவர். அவர் என்ன கேள்வி கேட்கிறார் என்றால், சமஸ்கிருதங்களிலோ அல்லது வட இந்திய அந்த பார்ப்பன இலக்கியங்களிலோ அப்படிப்பட்ட சொல் குறிப்பிடப்படவில்லை, அது வேறாக குறிப்பிடப்படுகிறது, திராவிடம் என்று குறிப்பிடப்படவில்லை. ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார். அதற்கு கால்டுவெல் பதிலும் சொல்லுகிறார். அதை எடுத்து பேசினா பெருசாக இருக்கிறது. அப்ப திராவிடம் என்ற வார்த்தை வெள்ளையர்கள் இந்த நிலப்பரப்பிற்குள் இருந்த வேறுபாடுகளை ஒரு பெயர் சொல்லி அழைக்க வேண்டும் என்பதற்காக வைத்தார்கள். ஆனா மக்கள் இயக்கங்கள் எதற்காக எடுத்துக்கொண்டுச்சு, அதுதாங்க பின்புலம். அதை பேசணும். அது இல்லாம இங்க பேசிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம வரலாற்றிலே நாம் மத அடிப்படையில் அல்லது சாதி அடிப்படையில் தான் ஒரு ஒரு இயக்கமாக இருக்க முடிந்திருக்கிறது. ஒரு ஜாதி கூட்டமாக இருப்பார்கள் அல்லது மத கூட்டமாக இருப்பார்கள். சைவர்களாக இருப்பார்கள், வைணவர்களாக இருப்பார்கள், சமணர்களாக இருப்பார்கள், பௌத்தர்களாக இருப்பார்கள், அல்லது 98 வலங்கை சாதிகள், 98 இடங்கை சாதிகள் என்று சாதி சாதிகளாக இருப்பார்கள். ஆனால் சாதி கடந்து, மதம் கடந்து, கடவுள் நம்பிக்கை கடந்து ஒரு இயக்கம் என்பது, ஜனநாயக இயக்கம் என்பது 19ஆம் நூற்றாண்டுடைய கடைசியில தான் உருவாகிறது. அதுக்கு முன்னாடி உருவாகல, அதுக்கு முன்னாடி உருவாகல. அப்பதான் முதல்ல இன்னைக்கு பாக்குறோம், அரசியல் கட்சியில பாக்குறோமே, இப்ப நம்மளை போன்ற இயக்கங்கள் கட்சிகள் எல்லாம் எத்தனை காலத்து வரலாறு கொண்டது? சங்கர மடத்துக்கு ஒரு கால வரலாறு சொல்றான், இங்க இருக்கிற சைவ மடங்களுக்கு ஒரு வரலாறு சொல்றான், இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் இருந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் மக்கள் கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு சங்கங்கள். அப்படி நாம் சாதி மதம் கடந்து நாம் ஒன்றாக ஒரு ஜனநாயக அமைப்பாக இயக்கமாக இருந்த காலகட்டம் என்னைக்கு? 100-150 வருஷமா தான். அப்பதான் இதெல்லாம் உருவாகுது. அந்த சமயத்துல இந்தியா எப்படி இருந்தது, ஆங்கில ஆட்சி எப்படி இருந்ததுதான் கேள்வி. அன்றைக்கு ஆரிய சமாஜம் கோலோச்சியது, பிரம்ம சமாஜம் கோலோச்சியது, சமஸ்கிருதம் தான் வெள்ளையர்களோட ஆதர்சனமாக இருந்தது. ஆரியர்களும் அவர்களுடைய பிரதான அதிகாரிகளாக இருந்த சமயத்தில் தான் அவர்களிலிருந்து தங்களை வேறுபடுத்திக் கொள்வதற்காக வார்த்தை தேவைப்பட்டது. அந்த வார்த்தை என்பது இந்த மொழி ஆய்விலிருந்து, சட்ட ஆய்விலிருந்து வந்த வார்த்தை பிடித்துக் கொள்ளுகிறார்கள்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கும் டெல்லிக்கும் தொடர்பு இல்லை, நமக்கும் கல்கத்தாவுக்கும் தொடர்பு இல்லை, நமக்கும் குஜராத்துக்கும் தொடர்பு இல்லை, நமக்கும் காஷ்மீரத்துக்கும் தொடர்பு கிடையாது. நம்ம அவனெல்லாம் ஆளல. ஆனா என்னைக்கு ஒரு ஆட்சி பரப்பிற்குள் வருகிறோமோ அன்றைக்கு அவன் வேற, நான் வேற, அவன் மொழி வேற, என் மொழி வேறு, அவன் பண்பாடு வேறு, என் பண்பாடு வேறு, அவன் நிலப்பரப்பும் எனது நிலப்பரப்பும் வேறு என்று சொல்லுவதற்கு ஒரு வார்த்தை தேவைப்படுகிறது. அன்றைக்கு இந்த சமூகத்திலே படித்தவனாக அரசியலை பேசக்கூடியவனாக இருந்தவன் வெள்ளைக்காரன். அவன் ஒரு சொல்லை பயன்படுத்துகிறான். அந்த சொல்லோடு உறவாடுகின்ற சிந்தனையாளர்கள் அதை அரசியல் இயக்கமாக மாற்றிக்கொள்கிறார்கள். அவ்வளவுதான் விஷயம். இதான் நடந்திருக்கிறது. நாங்களெல்லாம் அவன் இல்லப்பா அப்படின்னு சொல்றதுக்கு எங்களுக்கு ஒரு பேர் வேண்டி இருந்தது. அதற்கு முன் நாம் இந்த நிலப்பரப்பில் நாம் வாழ்றது நமக்கும் தனியாக இன்னொருத்தருக்கு பிரிச்சு காமிக்கிற அவசியம் இல்லை. ஆனால் எல்லாரையும் ஒரு இடத்துக்குள்ள பூட்டினதுக்கு பின்னாடி எனக்கும் உனக்கும் வேறு பேர் என்று வேறுபடுத்தி காட்டுவதற்காக ஒரு பேரை கையில் எடுத்துக் கொள்கிறார்கள். அது தந்தை பெரியார் பிறப்பதற்கு முன்பாகவே அந்த பேர் புழக்கத்தில் வந்து விட்டது. இவன் என்ன சொல்றாங்க, நாம் தமிழர்ல போய் கட்சிக்காரன்டெல்லாம் நாம் தமிழர் பெரியார் தெலுங்கு, அதனால திராவிடம் என்பதே தெலுங்கு, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா முடிச்சிருவாங்க. அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. அதுக்கு மேல வரலாறே கிடையாது. 150 வருஷத்துல எந்த வரலாறும் நடக்கல, இவ்வளவுதான் ஒரே வரலாறு. அப்ப திராவிடம் என்ற வார்த்தை இந்த பின்புலத்திலிருந்து தான் புரிந்து கொள்ளப்படுகிறது. இன்னும் சொல்லணும்னால் தமிழ்நாட்டிலே ஏழை எளிய மக்கள் நடத்திய புரட்சி என்பது 700 வருஷமா நடந்துட்டு இருக்குது. ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு நடக்கல, 700 வருஷ வரலாறு கொண்டது. 700 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க போட்ட வரி, இந்த பார்ப்பனர்களும் வெள்ளாளர்களும் தான் நம்ம ஊர்ல நில உடைமையாளர்கள், பண்ணையார்கள். அவங்க போட்ட வரி தாங்க முடியாம 700 வருஷத்துக்கு முன்னாடி 98 இடங்கை ஜாதி 98 வலங்கை ஜாதி சேர்ந்து தீர்மானம் போடுறான். என்ன போடுறான்னா, இந்த வெள்ளாளர்களுக்கும் பார்ப்பனர்கள் இனிமேல் வரி கொடுக்க கூடாதுன்னு தீர்மானம் போடுறான். அது தஞ்சை பகுதி காவிரி டெல்டா முழுக்க எல்லா கிராமங்களிலும் அந்த போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகிறது. அப்ப பார்ப்பனர் அல்லாத ஏழை எளிய குடியானவர்கள் ஒன்று திரள்வதற்கு ஒரு இயக்கம் தேவைப்பட்டுச்சு. அன்னைக்கு அவங்க இயக்கமாக மாறுவதற்கான சூழல் கிடையாது. அரசர் காலத்திலே அல்லது நில உடைமை காலத்துக்குள்ளாக இந்த இயக்கமாக மாற முடியாது, அப்படிலாம் மாற முடியாது. ஆகவே அவங்க என்ன பண்றாங்க, அன்னைக்கு போராட்டம் நடத்திட்டே இருக்கிறாங்க. அந்த போராட்டம் எப்ப வந்து கூர்மை அடைகிறது என்றால், வெள்ளைக்காரன் வந்து வரி ரொம்ப தீவிரமா போடுறான். வெள்ளைக்காரன் காலத்துல மோசமான வரியாக போடப்படுகிறது. வெள்ளைக்காரன் மோசமான வரியை எதிர்த்து நின்று மக்கள் போராட ஆரம்பிக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கியவர்கள் தான் மருதுபாண்டியர்களும் வீரபாண்டிய கட்டபொம்மனும் தீரன் சின்னமலையும் கோபால நாயக்கரும் ஒண்டி வீரனும் பூலித்தேவனும் எல்லாம் அதிலிருந்து வந்தவர்கள் தான். அவர்களாம் ஆண்ட பரம்பரையா வரல. இந்த ஏழை எளிய மக்கள் இவங்களோட வரி கொடுமை தாங்க முடியாம கையில் வேல்கம்பை எடுத்து சண்டை போட வந்தான். உனக்கு படைத்தளபதியாக நான் வருகிறேன் என்று சொல்லி இவர்கள் எல்லாம் வந்தார்கள், உயிர் கொடுத்து போராடினார்கள். அந்த போராட்டத்திலும் பார்ப்பனர்கள் பங்கேற்கவில்லை.
அதுதான் மக்கள் திரண்டெழுந்து வந்த போராட்டம். அது கொடூரமாக நசுக்கப்பட்டது, கொடூரமாக ஒடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்துல பாருங்க, சுந்தரலிங்கம் இருப்பாரு, ஒண்டி வீரன் இருப்பாரு, மருதுபாண்டியர்கள் இருப்பார்கள், எல்லா சாதியை சார்ந்தவர்களும் இருப்பார்கள். பார்ப்பனர்கள் இருக்க மாட்டார்கள் என்றால் அவர்களுக்கு தேவையில்லை, அவர் அந்த பிரச்சனையிலே இல்லை. அதற்கு பின்னாடி அது கொடூரமாக நசுக்கப்பட்ட முஸ்லீம்கள் இருந்தார்கள், எல்லா சாதியை சார்ந்தவர்களும் இருந்தார்கள். அவர்கள் போராட்டம் வேலூர் புரட்சியோடு நசுக்கப்படுகிறது. எல்லாத்தையும் வச்சு பீரங்கி வாசல் வாயில கட்டி சுட்டு சிதைச்சிடறான். பயம் வந்து விடுகிறது, மக்கள் போராட முடியாமல் இருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஜனநாயக அமைப்புகளாக மாறலாம் என்ற ஒரு சூழல் வந்த உடனே அப்பதான் உங்களுக்கு ஆதி திராவிட மகாஜன சபை, பறையர் மகாஜன சபை என்று சபைகள் எல்லாம் உருவாக ஆரம்பிக்கிறது. இந்த இடத்துக்குள்ளார பார்ப்பனர்கள் அவர்கள் பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம் அவெல்லாம் கொண்டு வர்றான். அந்த இடத்துல தான் இவர்கள் தங்களுக்கு என்று ஒரு இயக்கங்களை உருவாக்கி கொள்கிறார்கள். அந்த இயக்கங்கள் தான் பார்ப்பனர் இல்லாத ஒரு இயக்கமாக வருகிறது. பார்ப்பனர் இல்லாத இயக்கம் ஒரு கட்டத்தில் போகிறது, இன்னொரு புறத்துல சுயமரியாதை இயக்கம் வருகிறது. இரண்டும் ஒன்றல்ல, ரெண்டு பிரதிகளும் வேறு வேறு. ஒரு நம்ம அறிஞர் குணா சொல்லுவதற்கும் ம.பொ.சி சொல்லுவதற்கும் பதில் சொல்ல வேண்டும் என்றால், நீதி கட்சி என்பது இங்கே இருந்த பண்ணையார்களுக்கான கட்சி, அவர்களுடைய வர்க்க நலன்களை முன்னிறுத்திய கட்சி. அதனோடு தமிழ் நாட்டை சார்ந்த பண்ணையார்களுக்கும் தெலுங்கு பண்ணையார்களுக்கும் நடந்த சண்டை தமிழ்நாட்டினுடைய வரலாறாக மாறிவிடாது. அதை ரெண்டா மாறிவிடும். ரெண்டு சாதிகளுக்காக இருக்கக்கூடிய அதுல சாதி நலன்கள் சார்ந்தான் இயங்கியதே ஒழிய இன நலன் சார்ந்தெல்லாம் இயங்கியது இல்லை. அதெல்லாம் வேறொரு சமயத்தில் விரிவாக பேச வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட சமயத்தில் தான் இந்த சாதி என்பது மிக மோசமாக மக்களை சுரண்டுகிறது என்கின்ற அடிப்படை பிரச்சனையை மறுத்தவர், அதை உணர மறுத்தவர் தான் ம.பொ.சி. இன்றைக்கும் நாம் தமிழர் ஏன் சாதி சண்டைகள், சாதியில் ஒடுக்குமுறை பிரச்சனைகள் ஏன் வரமாட்டேங்கிறாங்க? சாதிய படுகொலையின் பொழுது ஐயா மணியரசனோ அல்லது நண்பர் சீமானோ போராட்ட களத்துக்கு ஏன் வருவதில்லை? அவர்களுக்கு ஒரு பிரதான பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் பிரதான பிரச்சனையே கிடையாது. சாதி ஒடுக்குமுறை இருக்கும்பா, அதெல்லாம் பரவாயில்ல, நீ வா, நானும் நீ ஒன்னா தமிழனாவே சேர்ந்து நின்று சண்டை போட்டு, நீ எனக்காக சண்டை போட்டு எனக்கு என்ன பண்ணணும், முதலமைச்சர் பதவி வாங்கி கொடுத்துரு போதும். உன் பிரச்சனையை பத்தி அது பின்னாடி பார்த்து நான் முதலமைச்சர்னா உன் பிரச்சனை தீர்த்துருவேன். இப்ப ரொம்ப எளிமையாக முன்வைக்கிறார். அதனாலதான் இவர் சாதி சண்டைகளுக்கு வருவதில்லை. இந்துத்துவவாதிகளும் சாதிய பிரச்சனைகளும் பேசுவார். ரெண்டு பேருக்குமான ஒற்றுமை அந்த இடத்துல இருக்கு. ரெண்டு பேருமே சாதியை ஒழிக்க வேண்டும் என்கின்ற கொள்கை கொண்டவர்கள் அல்ல. சாதி ஒழிப்பை வரல நீங்க உதட்டளவில் பேசுவது வேறு. தமிழரசன் தெளிவாக பேசுகிறார். சாதிதான் பிரதான முரண்பாடாக தொழிலாளர்களை பிரித்துக் கொண்டிருக்கிறது. சாதி ஒழிப்பை உங்களது போராட்டத்தோடு இணைக்கவில்லை என்றால் தமிழ் தேசியம் சாத்தியமில்லை என்று பேசுகிறவர் தமிழரசன். தமிழரசன் தான் பேசுகிறார். அப்ப தமிழரசன் சொல்லக்கூடிய இந்த கொள்கைகளுக்கும் இங்கே நாம் தமிழர் கட்சிக்கும் ஐயா மணியரசனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர் பேச்சளவில் அறிக்கை அளவில் எல்லாமே இருக்கும். கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஜாதி பிரச்சனைக்கெல்லாம் காரணம் திராவிட இயக்கம், திராவிட கட்சி, திமுக சொல்லிட்டு போயிடுவாங்க.
சாதி தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்கிறது? சாதி முரண்பாடு தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்கிறது? இந்த சாதி பிரச்சனைக்கெல்லாம் காரணம் திராவிட இயக்கம் என்று இன்றைக்கு ஐயா மணியரசன் சொல்லுவதோ நண்பர் சீமான் சொல்வதற்கான மூல வித்து எங்க இருக்குதுன்னா மாப்போசிடம் இருக்குது. மபொசி என்ன சொல்கிறார் என்றால், கம்யூனல் ஜீவோ, இந்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் வந்ததுனால தான் இந்த சாதி சங்கம் எல்லாம் வந்து அவன் பிரதிநிதித்துவத்தை கேட்டுக்கிறான், அதனால ஜாதி உணர்வு வளர்ந்து விட்டது, இதனால் இன உணர்வு வளரவில்லை, நீ ஏன் இந்த பிரதிநிதித்துவத்தெல்லாம் கேட்கிறேன்னு பேசக்கூடிய மபொசி சொன்னதனுடைய விளைவு தான் இது. இவங்க இன்னைக்கு பேசுறாங்களே திராவிடம் வந்து சாதியை வளர்த்து விட்டது என்பதனுடைய மூலம் எங்கன்னா, இவனெல்லாம் இடஒதுக்கீடு கேட்டுட்டான் பார், வன்னியருக்கு இடஒதுக்கீடு அல்லது பட்டியல் சமூகத்துக்கு இடஒதுக்கீடு, இப்படியெல்லாம் தனித்தனி சாதி சங்கமா வச்சு உன் இடஒதுக்கீடு கேட்டுக்கிற இல்லையா? இந்த இடஒதுக்கீடு கேட்டுக்கொள்ளக்கூடியதை திராவிட இயக்கம் முன்னின்று போராடியத காரணத்தினால், நீ தமிழனாக இணையாமல் அவனுக்கு உரிமைக்காக நீ போராடிய காரணத்தினால் இங்க சாதி வளர்ந்து விட்டது என்று சொல்லுவதுதான் மாப்போசிசம். இந்த மாப்போசிசத்தை தான் தூக்கி கொண்டு திராவிடம் சாதியை வளர்த்து விட்டு, திராவிடம் சாதியை வளர்த்து விட்டு பேசிக் கொண்டிருக்கிறார். நான் கேட்கின்றேன், இடஒதுக்கீட்டின் காரணமாகத்தான் சாதி வளர்ந்ததா? இடஒதுக்கீடு வர கம்யூனல் ஜீவோ அல்லது வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்கின்ற ஒன்று வரவில்லை என்றால் சாதியை வந்திருக்காதா? அப்ப இவர்கள் எங்கே RSS ஒத்து போகிறார் என்று புரியவில்லையா? இந்த இடத்தில் தான் தமிழரசு சொல்லும் பொழுது சாதி முதன்மை முரண்பாடு. இங்கே இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், உழைக்கின்ற மக்கள், இவர்கள் எல்லாம் ஒரே வகுப்பை சார்ந்தவர்கள், வர்க்கத்தை சார்ந்தவர்கள், இவர்கள் எல்லாம் பிரதான முரண்பாடு. ஆனா இவங்க பேசும்போது நேர் தலைகளை பேசுறான். உனக்கான பிரதிநிதித்துவம் கேட்கிறதாயா முதன்மை முரண்பாடு, உன்னுடைய சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கேட்பதான் முதன்மை முரண்பாடு, அது வல்ல பிரச்சனை. அதனால நீங்க பாருங்க, இடஒதுக்கீட்டுக்கான போராட்ட காலத்துல நீங்கள் ஐயா மணியரசனையும் பார்த்திருக்க முடியாது, சீமானையும் பார்த்திருக்க முடியாது. சாதி ஒழிப்பு போராட்ட காலத்துல இவர் இங்கே பாதிக்கப்பட்ட மக்களை சென்று சந்திப்பது இவர்கள் நீங்கள் பார்க்க முடியாத காரணம் என்ன? இதுதான் காரணம். அவருக்கு அது பிரச்சனை இல்லை, அவருக்கு அது பிரச்சனை இல்லை. இதையெல்லாம் கடந்து நீ என்னது, நீ தமிழனா வந்து என்னை வந்து ஏத்துக்கோ, என்ன தலைவனா ஏத்துக்கோ, தமிழர்கள் ஒரு நாடு வாங்கிட்டோம்னா இல்லை, தமிழருக்கு நாடு கேட்கறது அவங்க பிரச்சனை இல்லை, முதலமைச்சராயிரும். அடுத்தது இங்க இந்த திராவிட ஒவ்வாமை என்பது எங்கெருந்தெல்லாம் வருதுன்னா, திமுகவுக்கு போட்டியாக தேர்தல் களத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்தவர்கள், அல்லது கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வந்தவர்கள், அல்லது தமிழரசு கட்சியிலிருந்து வந்தவர்கள், இவர்களிடத்துல இயல்பாக கட்சி போட்டி இருக்கிறதல்ல, அதை நீ கொள்கை போட்டியாக மாற்றி விட்டார்கள். ரெண்டும் வேற வேற. யாரெல்லாம் பின்புலத்தை போய் பாருங்க, திராவிட எதிர்ப்பு பேசக்கூடிய பின்புலத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா திராவிட கட்சி அல்லாத வேறு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள். அவர் கட்சி ரீதியான போராட்டத்திலும் போட்டியிலும் இருந்த காரணத்தால் அதே விஷயத்தை கொள்கை அளவில் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். இதுதான் இவர்களுடைய திராவிட ஒவ்வாமையினுடைய காரணமாக இருக்கிறது. அப்ப திராவிட ஒவ்வாமைக்கு அல்லது திராவிட எதிர்ப்புக்கு எதெல்லாம் காரணமாக இருக்கிறது என்றால் அவர்களுக்கு ஜாதி தேவைப்படுகிறது.
சாதியை ஏற்றுக்கொண்ட ஒரு ஒற்றுமை தேவைப்படுகிறது. இந்தியா வேண்டும், இந்தியாவுக்குள்ளாக ஒரு அதிகாரம் எங்கள் கையில் வர வேண்டும். ஆக சாதி ஒழிப்பு அவர்களுக்கு பிரச்சனை இல்லை, இடஒதுக்கீடு உரிமை அவர்களுக்கு தேவையில்லை. இந்தியா இருந்துவிட்டு போகட்டும். இந்தியாவிற்குள் இருக்கக்கூடிய எங்களது மாநிலத்தில் எங்களுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்து விடுங்கள், அவ்வளவுதான்.